போன வீடியோல விற்பனையாளர்கள் தங்களது செயல்திறனை அடைவதற்கு உதவக்கூடிய கருவிகளுடன் செயல்படுவதற்காக செல்லர் நெட்வொர்க் பார்டிசிபெண்ட் விற்பனையாளர்களுடன் எப்போதெல்லாம் ஈடுபட வேண்டும் என்பதை பார்த்தோம். இந்த பயணத்துல உங்க வாடிக்கையாளர்களை எப்படி கையாள்றது மற்றும் அவங்களை எப்படி மகிழ்ச்சியா வச்சுக்கிறது, அவங்க வாங்கின தயாரிப்புகள் மட்டும் இல்லாம அவங்களுக்கு கிடைக்கிற சேவையின் தரத்திலும் திருப்தியை வச்சுக்கிறத அடுத்த ஸ்டெப்ல பார்க்க போறோம். இந்த வீடியோ வலுவான வாடிக்கையாளர் ஆதரவை உருவாக்க செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட்டுக்கு உதவும். இதன் மூலம் பல்வேறு வகையான வாடிக்கையாளர் தொடர்பான சிக்கல்களை எப்படி சரியா தீர்ப்பதுன்னு தெரிய வரும். சில நேரங்களில வாடிக்கையாளர்கள் பல்வேறு காரணங்களுக்காக திருப்தி அடையாமல் இருக்கலாம். ஆனா வாடிக்கையாளரின் அதிருப்திக்கு மிகவும் பொதுவான காரணங்களாக இருப்பது தாமதமான டெலிவரி, தங்களது பணத்தை திரும்ப பெறுவது தொடர்பான சிக்கல்கள் மற்றும் வாடிக்கையாளர் ஆதரவில் தாமதங்கள் போன்றவைதான். திறமையான வாடிக்கையாளர் ஆதரவை உருவாக்க வாடிக்கையாளர்கள் தங்கள் பிரச்சனைகளை எங்கே பதிவு செய்கிறார்கள் மற்றும் இந்த சிக்கல்கள் எப்படி தீர்க்கப்படுகிறது என்பதை புரிஞ்சுக்கிறது அவசியம். இந்த ரெண்டு கேள்விகளுக்கான பதிலை பார்க்கலாம். இது மூலமா உங்க வாடிக்கையாளருடன் எப்படி, எப்போது, எங்க ஈடுபடுவது என்பதை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இப்போது வாடிக்கையாளர்கள் அவங்களோட பிரச்சனைகளை எங்க பதிவு செய்வாங்க? பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்ல பதிவு செய்வாங்க. உங்க வாடிக்கையாளர்கள் கூறுவதை கேட்டறிவது உங்க வணிகத்தை மேம்படுத்துவதற்கான சிறந்த வழியாகும். மேலும் வாடிக்கையாளர்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அது குறித்து விற்பனையாளர்களை தொடர்பு கொள்வதை எளிதாக்கும் வகையில பையர் ஆப்ஸ் வடிவமைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு ஆர்டருக்கு எதிரான பிரச்சனையை பதிவு செய்யும் ஆப்ஷனை பையர் அப்ளிகேஷன் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க வேண்டும். வாடிக்கையாளர் பதிவு செஞ்ச அனைத்து சிக்கல்களையும் பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் சேகரித்து செயல்படுத்த வேண்டும். பேமெண்ட் தோல்வி போன்ற ஏதேனும் தொழில்நுட்ப தோல்விகள் காரணமாக வாடிக்கையாளருக்கு டிரான்சாக்ஷன் அல்லது ஆர்டர் விவரங்கள் வழங்கப்படவில்லை என்றால் மின்னஞ்சல் அல்லது சாட் ஆதரவு மூலமாக வாடிக்கையாளர் சிக்கலை பதிவு செய்வதற்கான ஆப்ஷன் அப்ளிகேஷனில் இருக்க வேண்டும். ஆர்டரை ரத்து செய்தல், ரீஃபண்ட் கோருதல், பொருந்துமிடங்களில் ஆர்டர் எக்ஸ்சேஞ்ச் அல்லது வாடிக்கையாளர் வாங்கிய தயாரிப்புகள் மற்றும் சேவைகள் குறித்து பிற பிரச்சனைகளை பதிவு செய்தல் ஆகியவற்றை O N D C நெட்வொர்க்கில் பையர் அப்ளிகேஷன்லேயே வாடிக்கையாளர் செய்யும்படி இருக்க வேண்டும். நுகர்வோர் பாதுகாப்பு இ காமர்ஸ் விதிகள் இரண்டாயிரத்தி இருபது பற்றி மேலும் அறிய இந்த கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இப்போ நம்ம அடுத்த கேள்வியில கவனம் செலுத்தலாம். வாடிக்கையாளர் பிரச்சனைகள் எப்படி தீர்க்கப்படுகிறது? அதை நாங்க ஐந்து எளிதான ஸ்டெப்ஸ்களை விளக்கியிருக்கோம். ஒரு வாடிக்கையாளர் பிரச்சனையை பதிவு செய்த பிறகு அது தீர்க்கப்படுவதற்கு முன் இந்த அஞ்சு ஸ்டெப்ஸ் மேற்கொள்ளப்படும். முதல்ல பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட் இந்த பிரச்சனையை கையாளும், பிறகு பிரச்சனை தீர்ந்த பிறகு வாடிக்கையாளருக்கு தெரிவிப்பாங்க. பிரச்சனை வேறொரு நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட்டுக்கானதுன்னா தீர்வுக்காக அந்த தகவல் அவர்களுக்கு அனுப்பப்படும். அதன் தீர்வு பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட் மூலமா வாடிக்கையாளருக்கு அனுப்பப்படும். பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாம இருந்தா வாடிக்கையாளர் பிரச்சனையை ஒரு குறையாக மாற்றலாம். அது பரிவர்த்தனைக்கான என்பிகளின் குறை தீர்க்கும் அதிகாரிகளுக்கு ஜிஆர்ஓ தெரிவிக்கப்படும். ஒவ்வொரு என்பியும் O N D C நெட்வொர்க்கில் பதிவு செய்யும் போது குறை தீர்க்கும் அதிகாரியின் விவரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஜிஆர்ஓகளால் இந்த விஷயத்தை தீர்க்க முடியாத போது வாடிக்கையாளர்கள் அதை ஆன்லைன் பிரச்சனை தீர்வு சேவை வழங்குநர்களிடம் தெரிவிக்கலாம். இந்த நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட்டுகள் மத்தியஸ்தம், சமரசம் மற்றும் நடுவர் போன்ற பிரச்சனை தீர்வுகளை வழங்குவார்கள். இறுதியாக, இந்த ஸ்டெப்ஸ் எதிலும் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்றால் சட்டப்பூர்வ அதிகார வரம்பிற்குள் உள்ள நீதிமன்றத்தை வாடிக்கையாளர் அணுகலாம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை அறிய இந்த கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்து O N D C இணையதளத்தில் உள்ள O N D C நெட்வொர்க்கின் I G M கொள்கை மற்றும் O N D C நெட்வொர்க்கின் இ காமர்ஸ் இரண்டாயிரத்தி இருபதுக்கான நுகர்வோர் விவகாரங்கள், நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள் அமைச்சகத்தை பார்க்கவும். இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. இதுவரை நாம் தெரிந்து கொண்டதை மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம். வாடிக்கையாளர்கள் எதில் தங்களது பிரச்சனைகளை பதிவு செய்யலாம் மற்றும் எவ்வளவு விரைவாக அவற்றை தீர்த்து தங்களோட வணிகத்தை நடத்தலாம்னு பார்த்தோம். வாடிக்கையாளர்களின் பிரச்சனைகளை எப்படி கவனித்துக் கொள்வது என்பதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. வாடிக்கையாளர் சேவை செயல்பாடுகளை ட்ராக் செய்தல் பத்தின எங்கள் அடுத்த வீடியோல அவங்களோட பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்பட எப்படி ட்ராக் செய்தல் என்பதை தெரிஞ்சுக்கலாம்.